என்னட்டி சத்யா? ஏன்டி உனக்கு?
எனக்கு எக்ஸாம் முடிஞ்சாச்சு. ஏ ஜாலி ஜாலி.
தள்ளி போட்டி எரும மாட, காலில் வந்து விழுக.
எதுக்கு டீ சமட்டி தள்ளுன?
பின்ன நான் படிச்சிட்டு இருக்கிறது உனக்கு கண்ணு தெரியலையா? உனக்கு எக்ஸாம் முடிஞ்சாச்சுன்னா அந்த பக்கம் எங்கேயாவது போய் இரு. சாடி ஓடி வந்து என் காலு மேலே விழுக. எனக்கு என்ன மாதிரி வலிச்சு தெரியுமா? அதை சமட்டி தள்ளினேன். அங்கன கடை கீழே.
போட்டி, முதுகு போச்சு. இரு, நான் அம்மை கூட்டிட்டு வரேன்.
பா பா, கூட்டிட்டு வா. எக்ஸாம் முடிஞ்சுனா ஒரு ஓரமாக இருக்கணும். ஓவரா இப்படி குதிச்சு திரிஞ்சேன்னா அப்படிதான் இருக்கும்.
போட்டி நாயே.
கிறுக்கி கிறுக்கி. இனியும் ஒரு எக்ஸாம் இருக்கேன்னு நானே கடுப்பில் இருக்கேன். இவ வேற வந்து நம்மளை வெறுப்பேத்திட்டு இருப்பா.
அம்மா.
ஏட்டி, ஏன் ஏன் அழுதுட்டு வர? பரீட்சை ஒழுங்கா எழுதலையோ?
போம்மா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் பரீட்சைலாம் நல்லா தான் எழுதிருக்கேன். ஏம்மா, உன் மவ இருக்காளா, என்ன சமட்டி தள்ளிட்டா.
ஏட்டி, பள்ளிக்கூடத்துலேருந்து வந்து ஒரு அரை மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள கூட சண்டை போட்டாச்சா? எம்டி, உனக்கு பரீட்சை முடிஞ்சு, அவளுக்கு இன்னும் ஒரு பரீட்சை இருக்குல்ல, அவ படிக்கண்டாமா? நீ அவள்கிட்ட போய் என்ன செஞ்ச?
நான் ஒன்றும் செய்யலம்மா. எனக்கு பரீட்சை முடிஞ்சுன்னு தான் சொன்னேன். அதுக்குள்ள சமட்டி தள்ளிட்டாம்மா என்ன.
நீ ஒன்றும் லேஸ் பட்டவே கிடையாது. உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். போ, போய் கைகளெல்லாம் கழுவிட்டு வா. நான் மீன் பொரிச்சிட்டு இருக்கேன். பொரிச்சு முடிச்சாச்சு, சாப்பிடலாம்.
போம்மா, நீ எப்போ பார்த்தாலும் என்கிட்ட இப்படிதாம்மா செய்வ. போம்மா, அவகிட்ட போய் கேளு, எதுக்கு என்ன சமட்டி தள்ளுனேன்னு.
நீ ஏதாவது வேண்டாத வேலை செஞ்சிருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும் டி. நீ ஒன்றும் பரீட்சை முடிஞ்சுன்னு சொல்லியிருக்க மாட்டேன். அந்த நீ அவன் மேலே சாடி குதிச்சு போயிருப்ப, அவன் உன்னை சமட்டி தள்ளியிருப்பா.
அத மாதிரியே சொல்லாதம்மா.
ஏட்டி போ, கை காலெல்லாம் கழுவிட்டு வந்து சாப்பிடு போ. நந்தினி, உங்க அக்கா எங்க? இன்னும் வரலையா வெளியே போயிட்டு? இல்லம்மா, இன்னும் வரல. ஃபோன் பண்ணா வந்துட்டே இருக்கேன்னா. இந்த வெயில்ல எதுக்கு தான் இப்படி வெளியே சுத்திட்டு இருக்காளோ தெரியல. மாதிரி வந்துட்டு தலைவலிக்கு தலைவலிக்கும் பா. ஏட்டி, ஏன் லூஸ் மாதிரி சிரிச்சிட்டு இருக்க? நத்திங்மா. போ. இம்மா, நான் பயந்துட்டேன். எனக்கு இப்போ ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். ஜனனி, எங்க போன இவ்வளோ நேரமா? உன்னை எப்பவுமே இருந்து நான் ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன் தெரியுமா? ஒரு ஃபோன் ஆச்சு பிக் பண்ணி சொல்லணும்னு தெரியாதா உனக்கு? மம்மி, எதுக்கு இவ்வளோ கூப்பிடுவீங்க? நான் தான் போகும்போது சொல்லிட்டு தானே போனேன், ஆஃப்டர்நூனுக்குள்ள திருப்பி வந்துருவேன்னு. வந்தாச்சு. எப்போ பாரு உனக்கு விளையாட்டு புத்தி தான். உன் தங்கச்சி கூட உன்னை விட பொறுப்பாக தான் இருக்கா. இவ்வளோ வயசாயிடுச்சு, இன்னும் இப்படியே நடந்துட்டு இருக்கே நீ. I love you mummy. இப்படி ஏதாவது சோப்பு போட்டு என்ன சிரிக்க வச்சிட வேண்டியது.
ஜனனி, உங்ககிட்ட எவ்வளோ வாட்டி சொல்லணும், ட்ரெஸ்ஸாவது நீட்டாக போட்டுட்டு போகலாம்ல, எதுக்கு இவ்வளோ ஃபேஷனாலாம் ட்ரெஸ் போடுங்க? நீ சுடிதார் போட்டால் எவ்வளோ அழகா இருப்ப தெரியுமா? ஓ ப்ளீஸ் மம்மி, சும்மா இருங்க, எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை என்ன போட்டு விடுங்க. நான் சொல்லி என்ன கேட்டிருக்க நீ? மம்மி ப்ளீஸ், எனக்கு ஒரு கப் காஃபி மட்டும் எடுத்துட்டு வாங்களேன். சரி இருமா, எடுத்துட்டு வரேன். Oh so sweet, thank you mom. <laughs> ஏதாவது சொல்லி என்ன சிரிக்க வச்சிரும் இந்த பிள்ளை. அக்கா, இந்த வாட்டி என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணியிருக்க? நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு, வா உனக்கு நான் காட்டுறேன். எனக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்திருக்கியா இல்லை இந்த வாட்டியும் இல்லையா? <laughs> இந்த வாட்டி உனக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், don't worry. Thank you அக்கா. நந்து, இந்த வாட்டி வெக்கேஷனுக்கு எங்கே போகலாம் பிளான் பண்ணிட்டியா? இல்லைக்கா, அம்மா ஏதோ சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னாங்க, எங்கே போகிறோன்னு தெரியல. சர்ப்ரைஸா? எங்கே போகிற மாதிரி இருக்கும்? ஒரு வேளை துபாயா இருக்குமோ? தெரியலக்கா எங்கேன்னு, அப்பா வந்தால் ஒரு வேளை தெரியும். ஓகே, டாடி இன்னும் வரலையா? இல்லைக்கா, இன்னும் வரல. நமக்குள்ளே காஃபி. மம்மி, நந்து ஏதோ சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னா இந்த வாட்டி வெக்கேஷனுக்கு துபாய் தானே போகிறோம்? இல்லை ஜனனி, துபாய் கிடையாது, இன்னொரு இடத்துக்கு போகிறோம். அண்ட் ரொம்ப ஸ்பெஷலான இடம். ஓ, அதை விட ஸ்பெஷலான இடமா? என்ன இடம்னு சொல்லுங்க மம்மி. அதே உங்கள் அப்பா வரட்டும், உங்கள் அப்பாட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோ. எனக்கே நம்ம போகிறோமா இல்லையான்னு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, உங்கள் அப்பா வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஓ, டாடி வரது வரைக்கும் அப்போ வெயிட் பண்ணணுமா? வெயிட் பண்ணி தான் ஆகணும், என்ன பண்ணதுக்கு? சரி, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் உள்ளே போகிறேன். ஓகே. எந்த இடமா இருக்கும்? துபாய் கிடையாதுன்னா கண்டிப்பாக வேறு ஏதாவது ஸ்பெஷலான இடமா தான் இருக்கும். அக்கா, நீ பாரிஸ் போகணும்னு சொல்லியிருந்தல, ஒரு வேளை அங்கேயா இருக்குமோ? தெரியலையே, பார்ப்போம், அப்பா வரட்டும். ஹாய் டாடி, எப்போ வந்தீங்க?
நான் அப்போவே வந்தாச்சு ஜனனிமா. நீ வெளியே போயிட்டு எப்போ வந்த?
இப்போதான் டாடி, ஒரு ஹாஃப் அன் அவர் ஆச்சு.
ஆ சரி சரி. சிந்து, ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துட்டு வா.
ஆ, என்ன எடுத்துட்டு வரீங்க டாடி? இப்போ உங்கள் பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது, பரவாயில்லையா?
ஆமாம்மா, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு வாட்டி பிசினஸ் லாஸ் ஆச்சுனாலே பிரச்சனை தான். ஆனா என்னமோ நம்ம லக்ல இப்போ கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. இப்போ கொஞ்சம் ப்ராஃபிட்லாம் வருது.
எங்க தண்ணி இருக்கு, எடுத்து குடிங்க.
ஆ ஆ சரி இருக்கட்டும்.
எங்க நான் சொன்ன விஷயம் அடுத்த மாதம்.
அதை நான் மறக்க வேணாம் சிந்து.
என்ன விஷயம் டாடி? ஜனனி, நான் சொன்னோம்ல உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி, அதுதான்.
உங்க மூணுவருக்கும் நான் ஃப்ளைட்ல டிக்கெட் போட்டிருக்கேன். நீங்க மூணுவரும் போயிட்டு வாங்க.
ஏங்க அப்போ நீங்கள் வரலையா?
சிந்து, லாஸ் ஆன பிசினஸ் இப்போ தான் ஓரளவுக்கு ப்ராஃபிட் வருது. இப்போ என்னால எல்லாம் வர முடியாது. அதுவும் 10 நாளெல்லாம் அங்கே வந்து நிற்க முடியாது சிந்து. அதனால நீ பிள்ளைகளை கூட்டிட்டு போ. எனக்கு எங்கேயாச்சும் எனக்கு கொஞ்சம் பிரேக் கிடைச்சுன்னா கூட நான் வந்துருவேன்.
ஐயோ, ஃபர்ஸ்ட் எங்கே போகிறோம்னு சொல்லுங்க, எனக்கு சர்ப்ரைஸ் தாங்க முடியலையே.
<laughs> ஜனனி, உங்க அம்மா ஊருக்கு தான் நீங்க எல்லாம் போறீங்க.
ஏ ஜாலி, பாட்டி ஊருக்கா போக போகிறோம். ஏ ஜாலி, எவ்வளோ வருஷம் ஆச்சுப்பா அங்கே போய், நான் ரொம்ப ஹாப்பி. அக்கா, அங்கே சூப்பராக இருக்கும் தெரியுமா? நந்து, நீ வாய மூடு, கோவப்படுத்தாத. ஜனனி, ஏன் மக்களே, உனக்கு அங்கே போக பிடிக்காதா?
மம்மி, உங்களுக்கு தெரியாதா? எனக்கு இந்த மாதிரி வில்லேஜ் சைடெல்லாம் வர பிடிக்கவே பிடிக்காது. அங்கெல்லாம் எனக்கு என்னால் அங்கெல்லாம் இருக்கவே முடியாது மம்மி, நான் வரவே மாட்டேன்.
ஜனனி, இந்த ஒரு வாட்டி நீ உங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வா. அவங்க ரெண்டு பேருக்கும் உங்க ரெண்டு பேரை பார்க்கணும்னு ஆசை இருக்காதா? அவங்க ஊருக்கு போய் எவ்வளவு வருஷம் ஆகுது சொல்லு.
என்னால் எல்லாம் வர முடியாது. வேணும்னா டிக்கெட் போட்டு அவங்களெல்லாம் இங்கே வந்து எங்களை பார்த்துட்டு போக சொல்லு. நான்லாம் அங்கே வரவே மாட்டேன். ஜனனி, ஒரு வாட்டி நீ வந்து பாரு, கண்டிப்பாக உனக்கு அங்கே நல்லா பிடிக்கும். Mummy please don't force me. இப்போ எதுக்கு நீ இவ்வளோ கோஆபரேட் இருக்கேன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன், அது ஒரு ஊர் தானே, இங்கே விட அங்கே நல்லா தான் இருக்கும். டாடி ப்ளீஸ், நான் உங்க கூட இங்கே இருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் வேணா போயிட்டு வரட்டும்.
ஜனனி, ஒரு வாட்டி நீ போயிட்டு வா. உனக்கு அங்க பிடிக்கலன்னா உனக்கு ஃப்ளைட் டிக்கெட் போடுக்க, நீ மட்டும் ரிட்டர்ன் வந்துரு.
ஆமாக்கா, அங்கே சூப்பராக இருக்கும். நம்ம சித்தி வீடு இருக்கு, நமக்கு தங்கச்சி தம்பி எல்லாரும் உண்டு, ஜாலியாக இருக்கும்.
ஆமா ஜனனி, அதுவும் இல்ல இந்த வாட்டி நீங்க போறது கோயில் திருவிழாக்கு, அங்க நல்லா ஜாலியா இருக்கும். போய் ஒரு வாட்டி அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வாயேன்.
அங்கே நெட் கனெக்ஷன் இருக்காது, ரேஞ்ச் இருக்காது, வைஃபை இருக்காது, ஒரு ஷாப்பிங் போக முடியாது, பக்கத்தில் ஒரு கடை கூட இருக்காது. என்னால் எல்லாம் அங்கே இருக்க முடியாது. அதுவும் 10 நாளெல்லாம் என்னால் அங்கே இருக்கவே முடியாது. சரி ஜனனி, அப்போ ஒன்று பண்ணலாமா? நானும் உங்கள் அப்பாவும் ஒரு ஒரு மாசத்துக்கு இல்லைன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு எங்கேயாவது போய் நிற்கும். நீயும் உன் தங்கச்சி இங்கே தனியாகவே இரு, நல்லா ஜாலியாக இருக்கும்ல. மம்மி, எதுக்கு இப்போ சம்மந்தமே இல்லாமல் பேசிட்டு இருக்கீங்க? அது உங்கள் ரெண்டு பேரும் விட்டெல்லாம் எங்கள் ரெண்டு பேருக்கு இருக்க முடியாது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் எதுக்கு இப்படியெல்லாம் பேசுறீங்க? ஆமாம், நானும் உங்கள் டாடி இல்லாமல் உன்னால் முடியாது தான். அந்த மாதிரி தான் எனக்கும் எங்கள் அம்மா அப்பா பார்க்காம இருக்கவே முடியல. அவங்கள பார்த்து எவ்வளோ வருஷம் ஆகுது தெரியுமா? இதோட 4 வருஷம் ஆகுது. எங்கள் அப்பாவுக்கு ஒரு வாட்டி கல்யாணம் இருந்தப்போ அவங்கள போய் பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நான் போகவே இல்லை. அது ஒரே நாள் அங்கே போயிட்டு எங்கள் அப்பா பார்த்துட்டு திருப்பி வந்தாச்சு. எனக்கு எங்கள் அம்மா அப்பா பார்க்கணும் போல இருக்கு. தயவு செஞ்சு என் கூட வா ஜனனி. மம்மி அழாதீங்க.
ஜனனி, அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாத்தியா? உன்னால உங்க அம்மா எப்பவும் பார்க்காம இருக்க முடியாதுல. அந்த மாதிரி தானே அவளுக்கும். நம்ம பிசினஸ் லாஸ் ஆனதுனால அவளாலையும் எங்க போக முடியல, எனக்கும் அவளை கூட்டிட்டு போக முடியல. தாத்தா பாட்டிக்கு நல்ல வயசாயிடுச்சுல, உங்களை எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க தானே. உனக்கு பிடிக்கலன்னா நீ திருப்பி வந்துரு. தயவு செஞ்சு ஒரே ஒரு வாட்டி மட்டும் அங்க போ. ஒரு 2 நாள் அங்கே நின்றுட்டு உனக்கு பிடிக்கலன்னா நான் டிக்கெட் போடுக்கேன், நீ திருப்பி வந்துரு.
டாடி,
இதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம் ஜனனி, நான் சொல்ல வேண்டியது சொல்லியாச்சு. சிந்து சாரி, அவ இப்படி வரமாட்டான்னா என்ன பண்ண முடியும்? அவளையும் இங்க தனியா விட்டுட்டு போக முடியாதுல. சரி விடு, உங்க அம்மா அப்பா தானே, அப்புறம் பாத்துக்கலாம்.
எங்க
என்ன பண்றதுக்கு சிந்து, நம்ம பிள்ளைகளுக்கு அவ்வளோ பாசம் கொடுத்து வளர்த்துட்டோம். ஆனா நம்ம வழியெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. நம்ம எவ்வளவு சொன்னாலும் அவங்களுக்கு புரியவும் புரியாது. என்னால எல்லாம் என் பொண்ணை திட்டவும் முடியாது சிந்து. நீ தான் உன்னோட சந்தோஷத்தை எல்லாத்தையும் நீ சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். நானும் அப்படிதான். அதனால பரவாயில்ல, நம்ம அளதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாதுல்ல. சரி நீ உள்ள போ. மாதிரி அப்புறம் எப்பயாச்சும் ஒரு வாட்டி நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் உன்னை நான் கூட்டிட்டு போறேன். உங்க அம்மா அப்பா போய் பார்க்கலாம். இப்போ போ, அவங்களுக்கு போனை போட்டு பேசு போ. நான் வரலன்னு சொல்லி சொல்லு போ.
சரிங்க.
ஜனனி, நான் டிக்கெட் கேன்சல் பண்ணுங்க. நீ ஒன்றும் அப்படி கவலைப்படாத. நீ மூஞ்சி ஒன்றும் அப்படி வச்சுக்காத. நீ எப்போ மாதிரி சந்தோஷமாவே இரு, சரியா? நான் டிக்கெட் கேன்சல் போட்டுறேன்.
டாடி அப்படி சொல்லாதீங்க. அக்கா எதுக்குக்கா இப்படி பண்ணுங்க? அம்மா பாவம்லா. நந்து, நான் ஒன்றும் வேணும்னு பண்ணலை. ஆனால் அவங்க இவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கல. எதுக்குக்கா? எப்போவுமே நம்ம ஃபாரின்க்குலாம் தானே போயிட்டுருக்கோம். நம்ம பார்க்காத இடமே கிடையாது. நீ போகாத ஒரு இடம் உண்டுன்னா அது நம்ம பாட்டி தாத்தா வீடு மட்டும்தான். தயவு செஞ்சு இந்த ஒரே ஒரு வாட்டி வாக்கா, நாங்கள் எல்லாரும் சொல்லுகம்லா. நந்து, அங்கெல்லாம் என்னால் வந்து இருக்கவே முடியாது. புரியுதுக்கா, நீ இங்கே வளர்ந்த பொண்ணு, சிட்டியில் வளர்ந்த பொண்ணு தான். ஆனால் சிட்டி விட வில்லேஜ் ரொம்ப அழகாக இருக்கும்க்கா. உனக்கு அங்கே நல்லா பிடிக்கும் தெரியுமா?
அக்கா, நீ ஒரு வாட்டி வந்து பாரேன். நான் ட்ரை பண்ணுகேன். அக்கா, அம்மா பாவம்க்கா, அவங்களுக்காக நம்ம எதுவுமே பண்ணலல்ல. அட்லீஸ்ட் அவங்க அம்மா அப்பாவை பார்க்கறதுக்காச்சும் நம்ம ஓகே பண்ணலாம். நீ அம்மா கிட்ட போய் சொல்லுக்கா, அப்புறம் அப்பா டிக்கெட் கேன்சல் பண்ணிடுவாங்க. ம், சரி, ஓகே நந்து. நிஜமாவா? வேறு என்ன பண்ண முடியும்? உங்கள் எல்லாருக்கும் போகணும்ல, உங்களுக்காக நான் சாக்ரிஃபைஸ் பண்ணீங்க, அவ்வளோதான். சரிக்கா, கண்டிப்பாக உனக்கு அங்கே நல்லா பிடிக்கும். நீ போ, அப்பா கிட்ட போய் சொல்லு போ. ம், ஓகே. ஏ, ஊருக்கு போக போகிறோம். எம்மா, இனிமேல் கொஞ்ச நாள் டிராஃபிக்கு, நாய்ஸு, சவுண்டு எதுவுமே இல்லாமல் ஜாலியாக இருக்கலாம். ச்சே, மம்மி பாவம், என்னால தான் அழுதுகிட்டே இருக்காங்க. மம்மி. சொல்லு மக்களே, ஏதாச்சும் வேணுமா? மம்மி, எதுக்கு மம்மி அழுதுகிட்டே இருக்கீங்க? அழாதீங்க மம்மி. இல்லை மக்களே, நான் அழல. வெங்காயம் கட் பண்ணிட்டு இருந்த பத்தியா, அதனால கண்ணுலேருந்து தண்ணி வருது. சரி தள்ளுங்க, நானே கட் பண்ணி தரேன். ஜனனி வேண்டாமா, உனக்கு வெங்காயம் கட் பண்ணா தலைவலி வந்துரும்ல, வேண்டாம், நீ போய் ரூம்ல இருப்போ. மம்மி, என் மேலே கோவமா? ஏன் மக்களே அப்படியெல்லாம் கேட்க? எனக்குலாம் உன் மேலே கோவமே வராது. எதுக்கு மம்மி? நீ ஏன் தங்க பிள்ளைல, உன் மேலே எனக்கு எப்படி கோவம் வரும்னு சொல்லு பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு எனக்காண்டி தாத்தா பாட்டியை கூட பார்க்க வேண்டாம், அப்படிதானே? மக்களே, உனக்காண்டி நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். என்ன இப்போ உனக்கு ஊருக்கு போக பிடிக்கல, அவ்வளோதானே? விடு, அடுத்த வருஷம் போய்க்கிடலாம். மம்மி, நீயும் நந்தினியும் போயிட்டு வரலாம்ல, நான் வரணும்னு அவசியம் கிடையாது தானே? வேண்டாம் மக்களே, நான் போனால் மாதிரி நீ ஏன் வரலன்னு சொல்லி கேட்பாவ, அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லணும். எதுக்கு சும்மா தேவையில்லாம. பரவாயில்ல, அப்பா இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்காங்களா, அப்பா கொஞ்சம் ஃப்ரீயானதுக்கப்புறம் என்ன கூட்டிகிட்டு போவாங்க. நீ ஒன்றும் ஃபீல் பண்ணிக்காத போ. சரி, நான் அப்போ உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லட்டா? ஆ சொல்லு மக்களே. நீங்கள் கோவப்படக்கூடாது. இப்போ தானே ஜனனி சொன்னேன் உன் மேலே நான் கோவப்பட மாட்டேன்னு. சரி, அப்போனா நான் ஒரு விஷயம் சொல்லிக்கேன். ஊருக்கு நம்ம 3 பேரும் சேர்ந்தே போவோம். நிஜமாவா மக்களே? ஆமாம் மம்மி, நம்ம 3 பேரும் சேர்ந்தே போவோம். இந்த வாட்டி நம்ம ஊருக்கு ஜாலியாக போயிட்டு வருவோம், சரியா? வேண்டாம் ஜனனி, உனக்கு பிடிக்காத எந்த விஷயம் பண்ண வேண்டாம். இந்த வீட்டில் உனக்கு பிடிக்காத எதுவுமே நாங்கள் பண்ண மாட்டோம், இனிமேலும் பண்ண மாட்டோம் மக்களே. மம்மி, எனக்கு 21 இயர்ஸ் ஆயிடுச்சு மம்மி. இவ்வளோ வருஷமாக எனக்காண்டி நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணியாச்சுல, உங்களுக்காண்டி நான் எதுவுமே பண்ணலை மம்மி. இந்த வாட்டி நீங்கள் என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக நம்ம ஊருக்கு போகலாம். என் செல்ல பிள்ளை, ரொம்ப thanks மக்களே. Thanks எல்லாம் ஒன்றும் எனக்கு வேண்டாம். நான் இன்னொரு விஷயம் கேட்கேன், அதை பண்ணுவீங்களா? சொல்லு மக்களே. எனக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல இருக்கு, ஏதாவது ஒரு ஸ்வீட்டை டக்குன்னு பண்ணுங்க. கண்டிப்பாக மக்களே, உனக்கு பிடிச்ச குலாப் ஜாமுனே பண்ணி தரேன், போதுமா? சரி மம்மி. அதை எப்படி நான் ஒத்துக்குவேன்? அக்காவுக்கு பிடிச்ச குலாப் ஜாமுன் மட்டும்தானா? எனக்கு பிடிச்ச பால் பாயசம் வைக்கணும். ரெண்டு பேருக்கும் பிடிச்ச ஸ்வீட்டு இன்னைக்கு கண்டிப்பாக நான் பண்ணி தருவேன். நான் இன்னைக்கு நல்ல சந்தோஷமா இருக்கேன். நம்ம 31st அன்னைக்கு போகிறோம் மக்களே. உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கிடுங்க. அம்மா, ஷாப்பிங் பண்ணதுக்கு நீங்கள் சொல்லவா வேணும்? அக்கா தோ இப்போவே போயிடுவா. அப்புறம் இன்னொரு விஷயம் ஜனனி. என்னம்மா சொல்லுங்க. ஊரில் வந்து திருவிழா நடக்கு, அதனால எல்லாரும் ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் போடுவாங்க, சாரி, ஹாஃப் சாரி அந்த மாதிரி. நீ வந்து அட்லீஸ்ட் சுடிதாராச்சும் எடுத்து வைமா. அம்மா, இன்னொரு விஷயமா, எனக்கு கொஞ்சம் கண்டிஷன்ஸ் இருக்குது. உங்கள் ஊருக்கு வரணும்னா ட்ரெஸ் எல்லாம் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் போடுவேன். எனக்கு மாடர்ன் ட்ரெஸ் தான் பிடிக்கும். எனக்கு இந்த சாரி, சுடி இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுமா. தயவு செஞ்சு இதை மட்டும் எனக்கு சொல்லாத. இல்லை மக்களே, இந்த திருவிழா நடக்க பத்தியா, அதனால தான். எது நடக்கும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் போடணும்னு தோணுவோ நான் அது மட்டும் தான் போடுவேன். வேணும்னா நந்து கிட்ட சொல்லுங்க, அவள் வேணும் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் எல்லாம் போடுவா, என்னால் முடியாது. ஆ சரி மக்களே.
ஏன் மக்களே சிரிக்க? ஒன்றும் இல்லையே. சரி ஓகே, அப்போ நீங்கள் உங்கள் வேலை பண்ணுங்க. அப்படியே நான் கேட்ட ஸ்வீட்டையும் பண்ணி வச்சிருங்க. நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். ஆ சரி மக்களே. என் பிள்ளை ஊருக்கு வரேன்னு சொன்னதே பெரிய விஷயம். இதில் அவ எந்த ட்ரெஸ் போட்டால் எனக்கு என்ன? அப்படியே செல்விக்கு ராணிக்கு ஃபோனை போட்டு சொல்லிடுவோம். அம்மா வா மக்களே. கீர்த்தி ஏன் அங்கே நின்றுட்ட? வா உள்ள வா. என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? காஃபி கையில் வச்சுட்டு குடிக்காம அப்படியே வச்சிருக்க. காஃபி ஆறிட்டு பாரு. ஒன்றும் இல்லை மக்களே, அது ஏதோ நினப்பில் இருந்தனா அப்படியே காஃபி கையில் வச்சுட்டேன். உனக்கு காஃபி வேணுமா? போட்டு தட்டா? வேண்டாம்மா, எனக்கு காஃபி வேண்டாம். ஏம்மா கீர்த்தி ஒரு மாதிரி இருக்க, உடம்பு எதுவும் சரியில்லையோ? அப்படியெல்லாம் இல்லைம்மா. அம்மா உனக்கு அண்ணே ஃபோன் பண்ணிச்சா? இல்லை மக்களே, அவன் ஹாஸ்டல் போனதுக்கப்புறம் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணா, அப்போ நீயும் பேசின தானே, அதுக்கப்புறம் கூப்பிடவே இல்லைம்மா. அப்படியா அம்மா? எனக்கு அந்த அக்கா இருக்காங்கல்ல ஸ்ருதி, அவங்க ஃபோன் பண்ணாங்க. ஸ்ருதியா? ஸ்ருதி ஃபோன் பண்ணாலோ? எதுக்கு? அம்மா அண்ணன் இங்கேருந்து காலேஜுக்கு போனாம்ல, அங்கே 2 நாள் தான்மா கிளாஸ் இருந்துச்சான். அவங்களுக்கு ப்ராஜெக்ட் எல்லாம் போயிட்டு இருக்கிறதுனால இப்போ லீவு தானா. ஒரு 2 நாள் ஏதோ விஷயத்துக்காக கிளாஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயாச்சு. அண்ணனுக்கு ஸ்ருதி அக்கா ஃபோன் பண்ணாங்களா, பிக் பண்ணலை, அதனால தான் நான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணேன். உங்கள் அண்ணன் இருந்தால் ஃபோன் கொடுப்பியா அப்படின்னு கேட்டாங்கம்மா. கீர்த்தி என்ன மக்களே சொல்லுத? அண்ணன் இருந்தால் ஃபோனை கொடுக்க சொன்னானா? அவன் அப்போ காலேஜில் இல்லையா? மாதிரி அவன் எங்கே போயிருப்பா, இங்கேயும் வரலையே. ஆமாம்மா எனக்கும் தெரியல, அண்ணன் எங்கே போனா தெரியல. நான் ஸ்ருதி அக்கா ஃபோனை கட் பண்ணிட்டு அண்ணனை கூப்பிட்டு பார்த்தேனா, ஆனால் ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியலம்மா. ஏம்மா என் பிள்ளை எங்கே போச்சுன்னு தெரியலையே. அம்மா நீ அழாத, நான் தினேஷ் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிட்டு கேட்கேன். ஒரு வேளை அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. எங்க மகளே? தினேஷ் கோயம்புத்தூர்ல எல்லாம் இருக்கான், அவனுக்கு எப்படி தெரியும்? அம்மா அண்ணனை பற்றி நம்மளை விட நிறைய தினேஷ் அண்ணனுக்கு தான் தெரியும். நான் அவங்களுக்கே ஃபோனை போட்டு கேட்டு பார்க்கேன். மக்களே நீ ஒரு வாட்டி ஹாஸ்டலுக்கு கூப்பிட்டு பாரு, அந்த புக்கில் ஹாஸ்டல் நம்பர் இருந்துச்சு, நீ அதில் கூப்பிட்டு பாரு மக்களே. ஆ சரிம்மா, நான் கூப்பிட்டு பார்க்கேன். நீ அழாத, அண்ணன் எங்கேயும் போயிருக்க மாட்டான், வருவான். ம் சரிம்மா கீர்த்தி. அப்பா
எங்க போனா உன் பையன்?
எங்க அவன் காலேஜுக்கு தானே போயிருக்கான்? ஆமாப்பா, அண்ணன் ஹாஸ்டலில் தான் இருக்காங்க.
நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தது நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ரெண்டு பேரும் என்கிட்ட பொய் சொல்றதுக்கு ஆரம்பிச்சாச்சு.
இல்லைப்பா, அண்ணன் ப்ராஜெக்ட் விஷயமா வெளியே போயிருக்கானா, அது நான் அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
அவனை காலேஜுக்கு படிக்க அனுப்பிச்சா அவன் பாட்டுக்கு ஊர் சுத்திட்டு இருக்கானோ காலேஜ் போகாம.
அப்பா இல்லைப்பா, அண்ணனுக்கு காலேஜ் இருக்கு, ஒரு 2 நாள் ப்ராஜெக்ட் விஷயமா தான் வெளியே போயிருக்காங்களாம்.
மூணு பேரும் கூட்டு களவாணிங்க தான். மூணு பேரும் ஒத்து சாந்துட்டு என்ன முட்டாளாக்கிறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. அவன் இந்த வீட்டுக்கு திருப்பி வரட்டு, அவன் என்ன பண்ணிக்கன்னு பாரு. படிக்கிறதுக்கு அனுப்பிச்சா ஊர் மேய்ச்சிட்டு திரியானோ. அவன் இந்த வீட்டுக்கு வரட்டு. இரு, நான் ஸ்ருதிக்கு காலை பட்டு கேட்டு பாக்கேன். அவளுக்கு தெரியும் அவன் எங்க போயிருப்பான்னு.
அம்மா இப்போ என்னம்மா செய்யுதுக்கு? அண்ணன் திருப்பி இங்கே வந்தாலும் பெரிய பிரச்சனை இருமே. இந்த மனுஷன் ஏன் இப்படி இருக்கானே தெரிய மாட்டேங்குது. அந்த பையனை அந்த பையனோட இஷ்டத்துக்கு விடாம அவனை இப்படி கட்டி போட்டு வளர்த்து என்னத்தை சாதிக்க போறாருன்னு தெரியல.
அந்த ஸ்ருதி பொண்ணும் அதே மாதிரி தான். அவன் அங்கே என்ன செஞ்சாலும் ஃபோனை போட்டு ஃபோனை போட்டு சொல்லிடுவா. அம்மா, நான் தினேஷ் அண்ணனுக்கு ஃபோனை போட்டுட்டு வரேம்மா. வேண்டாம் மக்களே, அவன் எங்கே இருந்தாலும் கொஞ்ச நாள் நிம்மதியாக இருக்கட்டும். அவன் இங்கே வரான்டா. அவன் இங்கே வந்தா இந்த ஆள் சும்மாவே விடாது. இதில் அந்த ஸ்ருதியை வேற இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கதா பேசிட்டு இருக்காங்க. கல்யாணம் பண்ணி வச்சா என்ன ஆகும்னு நினச்சி பாரு கீர்த்தி. உங்கள் அண்ணன் வாழ்க்கை பூரா இப்படியே தான் இருக்க மாதிரி இருக்கும். என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் பையனுக்கு அவன் ஆசைப்பட்ட பிள்ளையே தான் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். இந்த ஆள் என்ன விட்டுட்டு போனாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. எனக்கு என் பொண்ணு என் பையனு மட்டும் போதும். என்னம்மா சொல்கிறீங்க? அண்ணன் எந்த பிள்ளைய ஆசைப்பட்டா? மக்களே, நீ போய் தினேஷ் அண்ணனுக்கு ஃபோனை போட்டு அண்ணன் எங்கே இருக்கான்னு மட்டும் கேளுமா. வேற எதுவும் கேட்காத. அவனை இங்கே வரதுக்கும் சொல்லாத, சரியா? ஆ சரிம்மா. எனக்கு தெரிஞ்ச அவன் தினேஷ் கிட்ட தான் போயிருப்பான், கோயம்புத்தூர் தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன். இங்கே வரதுக்கு தான் அவனுக்கு பிடிக்காதுல்ல. அவன் அங்கே இருக்கதா இருந்தால் நீங்கள் வராதேன்னு மட்டும் சொல்லிட்டு ஃபோனை வச்சிரு. ஃபோன் பண்ணும்போது பார்த்து பண்ணுமா. உங்கள் அப்பா என்னவா பின்னாடி நின்று கேட்டுட்டு நிற்பாரு. ஆ சரிம்மா, நீ கவலைப்படாத, அழாம இருமா. ம் சரி மக்களே.